இன்னைக்கு நம்ம புதுசா ஒரு கண்டென்ட் ஒண்ணு யோசிச்சிருக்கோம். அததான் இன்னைக்கு இப்போ உங்ககிட்ட சமர்ப்பிக்க போறோம். அப்படிதானே? Vivo V V fifty E இப்போதான் லான்ச் ஆயிருந்துச்சு. நம்மளோட ஷீல்டு கட் ஒரு பீஸ் வந்திருக்கு. இதை அன்பாக்ஸ் பண்ணி உள்ள என்னதெல்லாம் இருக்குன்னு ஒரு சோனை காட்டிக்கிட்டு, ஆ, சரி காட்டு காட்ட போறேன். பாக்ஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் தான். Vivo V fifty E white colour. First mobile ரெண்டாவது பார்க்கலாம். இது எ- எப்படி நான் எவ்வளவு கிளியரா சொல்ற மாதிரி நிறைய சேனல் வீடியோ பார்த்துருக்கேன், அதனால பரவாயில்ல. வி ஃபிஃப்டியோட நல்ல கேஸ் கொஞ்சம் ஒர்த்தா தான் இருக்கு.
அதுதான் நல்லா இருந்தது we fifty.
Case, அதுக்கப்புறம் சார்ஜர்
தொண்ணூறு வாட்ஸா?
தொண்ணூறு வாட்ஸ் தொண்ணூறு வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர், கேபிள் எதுவுமே நான் ஓப்பன் பண்ணல. மொபைல் பார்த்துருவோமா? விவோ ஒயிட் கலர். இது ரேம் ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு இரநூத்தம்பத்தாறு. இது ரேட்டு நான் என்ன சொல்லிப்பேன், ஆன்லைனில் முப்பத்தி ஒன்றாயிரம் வரும். நம்ம ஃபைவ் தௌசண்ட் கம்மி பண்ணி தரலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கலரை பார்த்துக்கோங்க. இதுதான் Vivo V fifty E. Vivo V fifty ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? சேஞ்சஸ் இருக்கு.
ஜீஸ் ஜீஸ் கூட.
ஜீஸ் ஓகே தான், அது கேமராடா. விவோ வி ஃபிஃப்டினா வெறும் ஐம்பது மட்டும் இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இ வந்திருக்குல்ல. வேற எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது, சேம் தான். சேம் மாதிரி ஆன் பண்ணிடுவோம்.
கேமரா டிஃப்ரெண்ட் உண்டு.
கேமரா ஆனால் வந்து அதில் ஜீஸ் கூட ஆட் ஆயிருந்து வி ஃபிஃப்டியில். இது ஜீஸ் மட்டும் இல்லை, ஆனால் சேம் கலர் மட்டும் டிஃப்ரெண்ட். பீஸ் என்ன விவோ விவோ தான். நம்ம இந்த வீடியோ யாராவது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவோ ஓப்போ இதில் எது பெஸ்ட்டு அதை கமெண்ட்ல சொல்லுங்க. விவோ பெஸ்ட்னா ஒரு ரெட் கலர் ஹார்ட்ல போடுங்க. இல்லை ஓப்போ தான் பெஸ்ட்னா ஒரு கிரீன் கலர் ஹார்ட்ல போடுங்க. சரியா? ப்ராசஸ்ல என்ன ப்ராசஸ் கொடுத்துருந்தோம்?
உள்ள இருக்காங்க. அபவுட் டிவைஸ் போய் பாரு.
சரி, டிஸ்பிளே கிளாரிட்டி பார்க்கணும். ஆனால் இந்த வி ஃபிஃப்டி இ வி ஃபிஃப்டியில் டிஸ்பிளே கிளாரிட்டி வந்து V forty best, V forty பெஸ்ட்டாக இருக்கும். எந்த சேஞ்ச் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? ஒரு சேஞ்சஸ் கிடையாது. அப்படியே you option settings இப்போ பார்த்துக்கோங்க. விவோ வி ஃபிஃப்டி இது வந்து Snapdragon Dimensity seven three seven thousand three hundred போட்ட போகிறோம்.
out of
எயிட் ப்ளஸ் எயிட் இரநூத்தம்பத்தாறு ஜிபி. இது ப்ராசஸ் வந்து இதுதான்.
டம்மி.
ஆஹ் சரி, இது வி ஃபிஃப்டி இ நான் இருக்கா? சாரி, வி ஃபிஃப்டி இ இருக்கு. வி ஃபிஃப்டி பார்ப்போம். ஏதோ ஒரு வி ஃபிஃப்டி நம்மளோட ஒரு பீஸ் இருந்துச்சு. இங்க பாருங்க, V fifty E, Vivo V fifty. ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா பாருங்க. சேஞ்சஸ் இருக்கு, என்னன்னு கண்டுபிடிக்க பார்ப்போம். என்னன்னு கரெக்டா இந்த பேக்ல வந்து ஒரு இதுல இருக்கு, இல்லாதது ஒண்ணு இதுல இருக்கு. அது என்னன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டுத்தோட டிஸ்பிளே கிளாரிட்டி பார்க்கலாம்.
ரெண்டுமே டிஸ்பிளே கிளாரிட்டி பாருங்க, கொஞ்சம் கூட சேஞ்சஸ் இருக்காது. இது வந்து வி ஃபிஃப்டி வந்து Snapdragon seven gen three. இது டைமென்சிட்டி. இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும், இது லைட்டாக கொஞ்சம் ஒயிட் கலர்ல இருக்கும். நான் இது ரெண்டு இருக்கா வி ஃபிஃப்டி சீரியஸ்ல, இதை விட வி ஃபார்ட்டி வேற லெவல்ல இருக்கும். பாக்கீங்களா? எல்லாமே சேமா தான் இருக்கும் கிட்டத்தட்ட, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நம்மகிட்ட we we forty இந்த கிரே கலர் ஒன்று இன்னைக்கு வந்துச்சு. இங்க பாருங்க, இது ஃபிஃப்டி இ, இது விவோ வி ஃபார்ட்டி, இது விவோ வி ஃபிஃப்டி. இப்போ ஃபோர்டீன் வந்துச்சுன்னா ஃபோர்ட்டிக்கும் இந்த ஃபோர்ட்டிக்கும் ஃபிஃப்டிக்கும் தானே வரும். இதோட டிஸ்பிளே கிளாரிட்டி பாருங்க. இதில் எது பெஸ்ட்டாக இருக்கு? இது கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கா? இதோட ப்ராசஸ் பார்த்துக்கோங்க. வி ஃபார்ட்டியோட ப்ராசஸ் அதே Snapdragon seven gen three same. ஆனால் இதில் கேமரா வந்து வி ஃபார்ட்டி தான் பெஸ்ட். என்கிட்ட கேட்டால் வி ஃபார்ட்டி தான் பெஸ்ட்.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அது நல்லா இருக்குது, வி ஃபார்ட்டி தான் நல்லா இருக்குது.
சொன்னல கேமரா வந்து இது வி இது வி ஃபிஃப்டி, இது தலைவர் V forty. V fifty V forty compare பண்ண போச்சுன்னா வி ஃபார்ட்டி பெஸ்ட். நிறைய பேர் வி ஃபார்ட்டி போட்டது எதுக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா வி ஃபார்ட்டி நிஜமா பெஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் டிஸ்பிளே கிளாரிட்டி பெஸ்ட்டு தான். V forty, V fifty, V fifty மூணு பீஸ் இருக்குது. இந்த மூணு எது பெஸ்ட்டோ அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம ஷாப்பில் மூணு பீஸும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.